கிறிஸ்துக்கு ஏழு ட்ரெஸ் இருக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். சங்கீதம் நூத்தி நாலாவது சங்கீதம் இரண்டாவது வசனம் வாசிப்போம். சங்கீதம் நூத்தி நாலு ரெண்டு.
ஒளியை வஸ்திரமாக தரித்து
ஒளியை வஸ்திரமாக தரித்து, போதுமா? ஒளியை.
வஸ்திரமாக.
அப்ப ஆண்டவருக்கு இருக்கிற ட்ரெஸ் என்னன்னா ஒளியின் வஸ்திரம். நம்பர் ஒன் என்னங்க?
ஹல்லேலூயா.
ஒளியின் வஸ்திரம்.
வஸ்திரம்.
ரெண்டாவது தானியேல் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தானியேல் ஏழு ஒன்பது.
நான் பார்த்துக் கொண்டிருக்கையில் சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது.
நான் பார்த்து கொண்டிருக்கையில் சிங்காசனங்கள் வைக்கப்பட்டிருந்தது, நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார், அவருடைய வஸ்திரம் போதுமா உறைந்த மழையை போல் இருந்தது.
நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார். அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும்.
அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையை போல் இருந்தது. அப்ப இது என்ன ட்ரெஸ்? ஒரு பனிக்கட்டி போல இருக்கிற ட்ரெஸ். உறைந்த மழை அப்படின்னா ஐஸ் கட்டி, ஐஸ் கட்டி எப்படி இருக்குதோ அது போல ஒரு ட்ரெஸ். அப்போ ஒண்ணு ஒளியின் வஸ்திரம், ரெண்டு உறைந்த மழையின் வஸ்திரம், உறைந்த மழையின் வஸ்திரம். மூணாவது தானியேல் பத்தாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். தானியேல் பத்து அஞ்சு.
என் கண்களை ஏறெடுக்கையில் சணல் வஸ்திரம் தரித்து.
என் கண்களை ஏறெடுக்கையில் சணல் வஸ்திரம் தரித்து, போதுமா? என்ன வஸ்திரம்? சணல் வஸ்திரம். அப்போ ஆண்டவருக்கு இருக்கிற ட்ரெஸ் என்னன்னா சணல் வஸ்திரம் தரித்த ட்ரெஸ். அப்போ ஒண்ணு ஒளியின் ட்ரெஸ், ரெண்டாவது உறைந்த மழை போல உள்ள ட்ரெஸ், மூணாவது சணல் ட்ரெஸ். நாலாவது வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் போது வெளிப்படுத்தல்,
ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட
ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார்.
வஸ்திரத்தை தரித்திருந்தார்.
ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம். அப்ப ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட ட்ரெஸ், ரத்தத்தினால தோய்க்கப்பட்ட ட்ரெஸ்.
தோய்க்கப்பட்ட.
அஞ்சாவது ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கும் போது ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினேழுல
அவர் நீதியின் மார்க்கவசமாக அணிந்து
அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பு என்னும் சிரசை தமது சிரசில் தரித்து
ரட்சிப்பு என்னும் சிரசிலை தமது சிரசில் தரித்து நீதி பரி- சரிக்கட்டுதல் என்னும்
நல்லா கவனிங்க. நீதியை சரி கட்டுதல் என்றும்
வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்தி வைராக்கியத்தை சால்வையாக போர்த்துக் கொண்டிருக்கிறார்.
உடுப்பாக உடுத்தி வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டிருக்கிறார். நீதியை சரி கட்டுதல் என்னும் வஸ்திரம், நீதியின் வஸ்திரம், நீதியின் வஸ்திரம். மொத்தம் எத்தனை வஸ்திரம் ஆச்சு? அஞ்சு வஸ்திரம் ஆச்சு. என்னென்ன வஸ்திரம்?
ஒளியின் வஸ்திரம், உறைந்த மழையின் வஸ்திரம், வஸ்திரம், இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம், நீதியின் வஸ்திரம்.
ஒளியின் வஸ்திரம், உறைந்த மழையின் வஸ்திரம், சணல் வஸ்திரம், இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம், நீதியின் வஸ்திரம், நீதியின் வஸ்திரம். ஆறாவது யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். யோவான் பத்தொன்பது இருபத்தி மூணு.
போர் சேவகன் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு அவருடைய வஸ்திரங்களை எடுத்து ஒவ்வொரு சேவகனுக்கு ஒவ்வொரு பங்காக
அறைந்த பின்பு அவருடைய வஸ்திரங்களை எடுத்து ஒவ்வொரு சேவகனுக்கு ஒவ்வொரு பங்காக நாலு பங்காக்கினார்கள்.
நாலு பங்காக்கினார்கள். அங்கியையும் எடுத்தார்கள்.
அங்கியை எடுத்தார்கள்.
அந்த அங்கி தையல் இல்லாமல் மேலே தொடங்கி முழுவதும்
அந்த அங்கி தையல் இல்லாமல் மேலே தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்டதாய் இருந்தது.
நெய்யப்பட்டதாய் இருந்தது.
அப்போ அவருடைய அங்கி எப்படி இருக்கு அப்படின்னா, தையல் இல்லாத ஒரு வஸ்திரம். தையல் இல்லாத, நம்ம ட்ரெஸ் எல்லாமே தச்சு தான் போடணும். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ட்ரெஸ் எந்த ஒரு தையலும் இல்லை, தையல் இல்லாத ட்ரெஸ், தையல் இல்லாத ஆடை. ஏழாவது வெளிப்படுத்தல் விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு. வெளிப்படுத்தல் ஒன்று பதிமூணு பதினான்கு.
அந்த அந்த ஏழு குத்துவிளக்குகளின் மத்தியிலே
அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியில் நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சையை கட்டியிருந்த
நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன்.
மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை கண்டேன். இது என்ன அங்கி? நிலையங்கி தரித்து. என்ன ட்ரெஸ்? நிலையங்கி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏழு ட்ரெஸ் இருக்கு. இன்னொரு முறை ஒரு சொல்லி பார்ப்போம். ஏழு ட்ரெஸ் சொல்லி பார்ப்பாங்க. ஒளியின் வஸ்திரம், உறைந்த மழையின் வஸ்திரம், சணல் வஸ்திரம், ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம், நீதி வஸ்திரம், தையல் இல்லாத வஸ்திரம், நிலையங்கி வஸ்திரம்.
உறைந்த மழையின் வஸ்திரம், சணல் வஸ்திரம், இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம், நீதியின் வஸ்திரம், தையல் இல்லாத வஸ்திரம்.
அல்லேலூயா. ஏழு வஸ்திரங்கள் இருக்கு. இந்த ஏழு வஸ்திரங்கள்ல மூணு வஸ்திரத்தை பத்தி நீங்க உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள போறோம். அல்லேலூயா. ஒண்ணு, அவர் மேல இருந்து வரும்பொழுது ஒளியின் வஸ்திரத்தை தரித்திருந்தார். இந்த பூமியிலிருந்து மறுபடியும் மேல போகும்பொழுது ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். திரும்ப அவர் இரண்டாவது வருகை வரும்பொழுது நீதியின் வஸ்திரத்தோடு வரப்போறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
வரும்பொழுது ஒளியின் வஸ்திரத்தோடு வந்தாரு. இங்கிருந்து போகும்பொழுது ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தோடு போனாரு. திரும்ப வரும்பொழுது நீதி வஸ்திரத்தோடு வரப்போறார். புரிஞ்சுன்றவங்களா உடனே சொல்லுவோம் அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவின் வஸ்திரத்தினாலே நமக்கு அற்புதம் உண்டு.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த ஆராதனை முடிவில நிச்சயமாய் நம்ம ஆண்டவரிடத்திலிருந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டு எப்படி பனிரெண்டு வருட பெரும்பாடுகளை சுகத்தை பெற்றுக்கொண்டு போனாங்களோ அது போல இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு நம்ம அற்புதத்தை அதிசயத்தை பெற்றுக்கொண்டு போகிறோம்.
அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.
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 சரி, அப்போ அவர் ஒளியின் வஸ்திரத்தை தரித்திருக்கிறார். சங்கீதம் நூத்தி நாலு ரெண்டு. சங்கீதம் நூத்தி நாலு ரெண்டு. ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையை போல விரித்திருக்கிறேன். அப்போ ஆண்டவருடைய வஸ்திரம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒளியின் வஸ்திரமாக இருக்கு. அவர் யார் அப்படின்னா ஒளி. நம்முடைய தேவனை எப்படிப்பட்டவராக இருக்குன்னா ஒளியா இருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல வாசிக்கும் போது தேவன் ஒளியாய் இருக்கிறார். தேவன் எப்படி இருக்கிறார்?
ஒளியாய் இருக்கிறார்.
ஒளியாய் இருக்கிறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் யார்? ஒளியின் தேவன். அல்லேலூயா.
ஆமென்.
ஒளியாய் இருக்கிற தேவன், ஒளியின் வஸ்திரங்களை அணிந்திருக்கிற தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது யோவான் ஒன்றாம் அதிகாரம் நான்கு அஞ்சு வசனங்களிலே வாசிக்கும் பொழுது, யோவான் ஒன்று நான்கு அஞ்சுல அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை.
அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி வந்தார் அப்படின்னா, அவருக்குள்ள ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனிதனுக்கு ஒளியா இருந்தது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளியா இருக்கிறார், அவர் வஸ்திரம் ஒளியா இருக்கிறது.
அல்லேலூயா.
அந்த ஒளியாகிய தேவன் இந்த பூமியிலே அவர் அவதரித்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ உலகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு ஒளியாக வந்தார். சொல்லுங்க, உலகத்திற்கு இயேசு எப்படி வந்தார்?
ஒளியாய் வந்தார்.
ஒளியாக வந்தார். யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனமோ யோவான் ஒன்பதாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான்.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்தின் ஒளியாய் இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் ஜீவ ஒளியை அடைவார்கள். ஆண்டவர் சொல்றார், நான் உலகத்திற்கு நான் என்னவா இருக்கிறேன்?
ஒளியாய்.
ஒளியா இருக்கிறேன். அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப இயேசு ஒளியா இருக்கிறார், அவருடைய வஸ்திரம் ஒளியா இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் ஜீவ ஒளியை அடைவார்கள்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும்படியாக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
நீங்க ஆண்டவரை விடாம ஃபாலோ பண்ணணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி விடாம ஃபாலோ பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அவர் ஒளியா இருக்கிறது போல நீங்கள் ஒளியா இருக்கும்படி கர்த்தர் அழைச்சிருக்கிறார்.
ஆமென்.
யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, யோவான் பன்னெண்டு முப்பத்தாறுல, ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள் ஆகும்படிக்கு
ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள் ஆகும்படி ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்றார்.
ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்றார். அப்ப நீங்க ஒளியின் பிள்ளைகளாய் மாறணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு ஒளியாய் இருக்கிறார், அவர் ஒளியின் வஸ்திரத்தை தரித்திருக்கிறார். அவரை போல நீங்கள் ஒளியாய் மாற வேண்டுமானால் இயேசுவை பின்பற்ற வேண்டும், இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். யாரெல்லாம் இயேசுவை பின்பற்றுகிறார்களோ அவர்களை ஆண்டவராகிய தேவன் ஒளியாக மாற்றுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகும்.
ஹல்லேலூயா.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினஞ்சு பதினாறு வசனங்களிலே வாசிக்கும் பொழுது,
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள்.
விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள்.
அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் அது வெளிச்சம் கொடுக்கும்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ நல்லா கவனிக்கணும். இயேசு ஒளியா இருக்கிறார், ஒளியின் வஸ்திரத்தை தரித்திருக்கிறார், இந்த உலகத்தில் ஒளியாய் வந்தார். அப்போ வந்தவரை நம்ம பின்பற்றும் பொழுது கர்த்தர் உங்களை ஒளியா மாத்தி மூணு இடத்துல பயன்படுத்துறார். இந்த இந்த வசனத்துல மூணு வசனத்துல மூணு இடத்துல பயன்படுத்துறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றார், நீங்கள் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறீர்கள். நீங்க எதுக்கு ஒளியா இருக்கிறீங்க?
உலகத்துக்கு
உலகத்துக்கே ஒளியா இருக்கிறீங்க. ரெண்டாவது வீட்டுக்கு ஒளியா இருக்கிறீங்க.
எங்க ஒளியா இருக்கிறீங்க? வீட்டுக்கு. மூன்றாவது புறஜாதி மக்கள் மத்தியில ஒளியா இருக்கிறீங்க. அல்லேலூயா. அப்ப கவனிங்க, ஒளியை ஃபாலோ பண்ற உங்களுக்கு கர்த்தர் மூணு பிளெஸிங் தரேன்.
ஹல்லேலூயா. ஆமென்.
மற்றவர்களுக்கு ஒளியா இருக்கிறீங்க, உங்க வீட்டுக்கு ஒளியா இருக்கிறீங்க, இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஒளியா மாறுங்க. அல்லேலூயா.
ஆமென்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்ப எப்ப மாற முடியும் சொன்னா, இயேசு கிறிஸ்து பிதாவோடு கூட எப்பொழுதும் ஐக்கியமா இருந்தார். அவர் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். வேதம் சொல்றது மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, மத்தேயு பதினேழு ரெண்டுல, அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார், அவர் முகம்
அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது.
சூரியனை போல பிரகாசித்ததாம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருடைய முகம் எப்படி மாறிச்சு? சூரியனை போல பிரகாசித்தது. அவருடைய வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று.
வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று.
இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரம் எப்படி இருந்தது? வெளிச்சத்தை போல வெண்மையா மாறிச்சு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு நமக்குள்ள வர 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 நம்ம உடல்லாம் எப்படி மாறிடும்? வெண்மையா மாறிடும், வெளிச்சமா மாறிடும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்ப ஆண்டவராகிய தேவனுடைய உடை முதலாவது வெளிச்சத்தின் உடை. என்ன உடை? வெளிச்சம். ஆண்டவர் இந்த பூமியில வந்த பிறகு அவருடைய உடை எப்படி மாறிச்சு சொன்னா, ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட உடையா மாறிச்சு. ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட உடை. வெளிப்பட்ட விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை
ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தால் அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
அல்லேலூயா. அப்ப ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம்.
ஹல்லேலூயா.
அப்ப இந்த ரத்தம் என்ன செய்கிறது அப்படின்னா, உங்களுக்கு பாவ மன்னிப்பை தருகிறது, உங்களுக்கு மீட்பை தருகிறது.
ஹல்லேலூயா.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார். அவருடைய ரத்தங்கள் எல்லாம் இந்த பூமியிலே ஊற்றப்பட்டது. அவருடைய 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 ட்ரெஸ் எல்லாம் ரத்தமாக மாற்றப்பட்டது. ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம். எதற்காக? நீங்க அந்த கல்வாரி சிலுவை நோக்கி பாருங்களேன். ஆண்டவர் ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட பாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொன்னாரு, அப்பா உனக்காக தான் நான் பாடுபட்டேன், உனக்காக தான் நான் நொறுக்கப்பட்டேன், உனக்காக தான் நான் அடிக்கப்பட்டேன். அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்ன செய்கிறது அப்படின்னா, பாவ மன்னிப்பை உண்டாக்குகிறது, மீட்பை உண்டாக்குகிறது. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, எபேசியர் ஒன்று ஏழுல கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாகியிருக்கிறது.
இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
அல்லேலூயா. அப்ப ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட அந்த வஸ்திரம் உனக்கு என்ன கொடுக்குது அப்படின்னா ஒரு பாவ மன்னிப்பை கொடுக்கிறது, உனக்கு ஒரு மீட்பை கொடுக்கிறது. அல்லேலூயா. உனக்கு ஒரு சமாதானத்தை தருகிறது. கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே உங்களுக்கு சமாதானத்தை உண்டாக்கி என்று சொல்லப்படும். பூலோகத்தில் உள்ளவைகளையும் பரலோகத்தில் உள்ளவைகளையும் அவர் மூலமாக ஒப்புரவாக்கிக் கொள்ள அவருக்கு பிரியமாயிற்று.
யாவையும் அவர் அவர்
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் உங்களுக்கு என்ன தருது அப்படின்னு சொன்னா சமாதானத்தை தருகிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாவ மன்னிப்பை தருகிறது, மீட்பை தருகிறது, சமாதானத்தை தருகிறது. அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, உன்னை நீதிமானா மாத்துகிறது இயேசுவின் ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம்.
ஹல்லேலூயா.
ரோமர் அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ரோமர் அஞ்சு ஒன்பதுல கர்த்தருடைய
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே
நாம் அவருடைய ரத்தத்தினாலே
நீதிமான்களாக்கப்பட்டிருக்க.
நீதிமான்களாக்கப்பட்டிருக்க. அவருடைய ரத்தத்தினாலே அவர் என்ன பண்ணப்பட்டிருக்கிறதுங்க? நீதிமானாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை அவர் தரித்திருக்கிறார். உன்னை நீதிமானாய் மாற்றும்படியா, உனக்கு சமாதானத்தை தரும்படி, உனக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கும்படி, உனக்கு மீட்பை கொடுக்கும்படி அவர் ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை அவர் அணிந்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா பரிசுத்தமா மாற்றும்படி.
ஹல்லேலூயா.
எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, எபிரேயர் பதிமூணு பன்னெண்டுல, அந்தபடியே இயேசு
அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக
தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக, அல்லேலூயா, உன்னை பரிசுத்தம் செய்யும்படியாக அவர் ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருக்கிறார்.
நகரவாசிகள்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை நீங்க நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் உனக்கு ஒரு பரிசுத்தத்தை தரார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நித்திய மீட்பை தரார் ஆண்டவர். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, எபிரேயர் ஒன்பது பன்னெண்டுல,
வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய ரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து
பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அவருடைய அவருடைய ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் எதை தருகிறது சொன்னா நித்திய மீட்பை தருகிறது. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒளி வஸ்திரத்தை தரித்திருக்கிறார். இரண்டாவது ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருக்கிறார். அவர் அங்கிருந்து வரும்பொழுது ஒளி வஸ்திரமாக வந்தார். மறுபடியும் பூமியிலிருந்து போகும் பொழுது ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தோடு கூட போனார். இயேசு திரும்ப வரப்போகிறார், நீதியின் வஸ்திரத்தை தரித்து வரப்போறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வெளிப்படுத்தல் விசேஷம் பதினாறாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, வெளிப்படுத்தல் பதினாறு அஞ்சுல, அப்பொழுது தண்ணீர்களின் தூதர்
அப்பொழுது தண்ணீர்களின் தூதன் இருக்கிறவரும் இருந்தவரும்
இருக்கிறவரும் இருந்தவரும் பரிசுத்தருமாகிய தேவரீர் இப்படி நியாயம் தீர்க்க
பரிசுத்தருமாகிய தேவரீர் இப்படி நியாயம் தீர்க்க நீதி உள்ளவராயிருக்கிறீர்.
நீதியுள்ளவராயிருக்கிறீர். ஆண்டவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் வெளிப்பட போகிறார். நீதியின் ஆடையை தரித்து அவர் வெளிப்பட போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும்.
அல்லேலூயா.
இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவன் கிரியைக்கு ஏற்ற பலன் என்னோடு கூட வருகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு திரும்ப வரப்போகிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதியுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் விரும்புகிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
வேதம் சொல்கிறது, ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஒன்று யோவான் மூன்று ஏழுல கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள்.
பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள்.
நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல
நீதியை செய்கிறவர் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல
தானும் நீதி உள்ளவனாய் இருக்கிறான்.
தானும் நீதி உள்ளவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதி உள்ள நியாயாதிபதியாக அவர் வெளிப்பட போகிறார். அவர் வெளிப்படும் பொழுது கர்த்தர் நீதி நியாயம் செய்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் பரிசு பொருட்களை ஆண்டவர் தர போறார். எப்படிப்பட்ட பரிசு தர போறாரு? ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, ரெண்டு தீமோத்தேயு நாலு எட்டுல கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய
நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார்.
கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, பிரசன்னமாக்குதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்.
எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அதை தந்தருளுவார். அல்லேலூயா. அப்ப என்ன தரப்போறார்?
அல்லேலூயா.
நீதி உள்ள நியாயாதிபதி இங்க பூமியில வந்து நமக்கு நீதியின் கிரீடத்தை தரப்போறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க?
அல்லேலூயா.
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 அப்போ நீதியுள்ள கிரீடத்தை தரு. அப்போ சரி, அப்போ சார், நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்துக்கொண்டு. அப்ப விசுவாசத்தை யாரெல்லாம் காத்துக்கொள்றாங்களோ அவங்களுக்கு நீதியின் கிரீடத்தை தரப்போறாரு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பூமியில ரெண்டு காரியம் இருக்கு. கிறிஸ்துவுக்காக பெற்றுக்கொண்டவர்களும் கிறிஸ்துவுக்காக இழந்தவர்களும். கிறிஸ்துவுக்காக பெற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்துவுக்காக இழந்தவர்கள். நல்லா கவனிங்க. லாஸ்ட் ஒரு ஒரே ஒரு சம்பவத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். அல்லேலூயா. இப்ப நான் நான் ரொம்ப தரித்திரத்தில் இருக்கிறேன். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். நான் ரொம்ப தரித்திரமா இருந்து நான் இயேசு என்ன பண்ணேன்? ஏற்றுக்கொண்டேன். இப்ப கர்த்தர் என்ன பூமியில கோடீஸ்வரனா மாத்திட்டார். என்ன எப்படி மாத்திட்டார் ஆண்டவரே? கோடீஸ்வரனா மாத்திட்டார்.
இப்போ பூமியில நான் ஒண்ணும் இல்லாம தரித்திரமா இருந்தேன், சாப்பாடு சாப்பிட வழி இல்லாம இருந்தேன். கர்த்தர் என்னை கோடீஸ்வரனா மாத்திட்டா உலகத்துல இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்லுவாங்க, உண்மையாலுமே கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் என்ன பண்ணுவாங்கள, புகழ்வாங்க. பரவாயில்ல, ஒண்ணும் இல்லாம இருந்தாரு, இப்ப எப்படி இருக்கிறாரு, சும்மா சூப்பர் ஆயிட்டாருப்பா, பயங்கர கோடீஸ்வரன் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி உலகம் புகழும். அல்லேலூயா. கோடீஸ்வரனா இருந்தவங்க தரித்திரனா மாறுறாங்க. கோடீஸ்வரன் இருந்தவங்க இப்ப இயேசு ஏத்துறாங்க. சில பேர் கோடீஸ்வரர் இயேசு ஏற்றுக்கொண்டா அவங்களுக்கு தரித்திரம் வந்துடும். அல்லேலூயா. அதாவது கிறிஸ்துவின் நிமித்தமாய் தரித்திரம், கிறிஸ்துவின் நிமித்தமாய் தரித்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்துப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக பல கோடிக்கு அதிபதியா இருந்தார். அவருக்கு கப்பல் சொந்தமா ஓடிச்சு, அவருக்கு ப்ராப்பர்ட்டி நிறைய இருந்தது, கோடிக்கணக்கான சொத்து இருந்தது. ஆனா இயேசுவை ஏற்றுக்கொண்டு சுவிசேஷ நிமித்தமா வந்தபோது எல்லாவற்றையும் குப்பையும் நஷ்டமாக விட்டுட்டார். குப்பையும் நஷ்டமாக. அவர் மரிக்கும் போது அவர்கிட்ட இருந்த ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சில தோல் சுருள்களும் ஒரு சில புஸ்தகம் மட்டும்தான் இருக்குது அவர்கிட்ட. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் என்ன பண்ணாருங்க, இழந்துட்டார். கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் இழந்தவங்களை பரலோகம் புகழும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தரித்திரமா இருந்தவங்க ஐஸ்வர்யமான ஐஸ்வர்யானா மாறினவங்களை உலகம் புகழும். ஐஸ்வர்யமா இருந்து தரித்திரமா மாறினவனை பரலோகம் புகழும்.
ஆமென். ஹல்லேலூயா.
எத்தனை பேருக்கு புரிஞ்சுது?
ஹல்லேலூயா.
ஆமென். நீங்க இங்க புகழ்ச்சி வேணுமா, அங்க புகழ்ச்சி வேணுமா, அது உங்க இஷ்டம். இங்க புகழ்ச்சி வேணுமா, அங்க புகழ்ச்சி வேணுமா? எந்த எந்த புகழ்ச்சி வேணுங்க? பூமியில பூமியில இருக்கிற புகழ்ச்சி வேணுமா, இல்ல பரலோகத்தில் இருக்கிற புகழ்ச்சி வேணுமா? எந்த புகழ்ச்சி வேணும்? பரலோகத்துல பரலோகங்களை புகழணும்னா கோடீஸ்வரர் எங்க வரணும்? தரித்திரரா வரணும். இல்ல உலகம் புகழணும்னா தரித்திரர்கள் நீங்க எங்க போகணும்? கோடீஸ்வரரா போகணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதாவது பைபிள் காலேஜ்ல இப்படி ஒரு கேள்வி கேட்டான், ஐஸ்வர்யவான் லாசர் யாரை போல இருக்கணும்னு விரும்புறீங்க அப்படின்னு. ஐஸ்வர்யவான் லாசர் யாரை போல இருக்கணும்னு விரும்புறீங்க? லாசர் தரித்திரத்தையே செத்து போனாரு. பூமியில எப்படி செத்து போனாரு? தரித்திரத்திலே செத்து போனார். ஐஸ்வர்யவான் பூமியில எப்படி வாழ்ந்தாருங்க? சம்பளமா சுகபோகமா வாழ்ந்தார். எப்படிப்பட்ட வாழ்க்கை ஓடும் அப்படின்னு சில பேர் சொன்னாங்க, ஐயா லாசர் போல வாழ்க்கை போதும், எங்களுக்கு தரித்திரமான வாழ்க்கை போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் சொன்னான். என்ன சொன்னான்னா, பூமியில வாழும்போது நான் ஐஸ்வர்யவானா இருக்கணும், செத்து போற பிறகு லாசருவா மாறணும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? ஆமென். அப்ப நீங்க என்ன சொன்னோம்? உலகத்துல வாழும் பொழுது உலகம் எங்களை புகட்டும், பரலோகத்துக்கு போகும்போது பரலோகம் எங்களை புகட்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ரெண்டு ஆசீர்வாதம் வரும். எத்தனை பேர் ரெண்டு ஆசீர்வாதம் வரும்?
ஹல்லேலூயா.
ஆமென். இந்த பூமியில இருக்கும்போது கர்த்தர் நம்ம செல்வ செழிப்பா மாத்தணும்.
ஆமென்.
பரலோகத்துல போகும்போது பரலோகம் நம்ம என்ன பண்ணோம்? அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னா, பூமியில நான் பரதேசியா இருக்கிற கர்த்தர் எனக்கு கோடிக்கணக்கான செல்வத்தை தரணும். அந்த கோடிக்கணக்கான செல்வம் கர்த்தரை ஊழியத்துக்காக பயன்படுத்தணும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
உங்களுக்கு ரகசியம் புரிஞ்சுங்களா? அப்படி அல்லேலூயா.
ஆமென்.
யாரெல்லாம் யாரெல்லாம் திட்டம் பண்றீங்க? ஆண்டவர் என்ன கோடீஸ்வரனை மாத்துங்க ஆண்டவர்.
ஹல்லேலூயா.
அந்த கோடிகளை இயேசுக்கு நான் செலவு பண்றோம்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அப்ப மூணு ட்ரெஸ்ஸை பத்தி சொல்லியிருக்கேன். ஒளி வஸ்திரம்,
இரத்தத்தினால்
ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம், நீதி வஸ்திரம்.
நீதியின் வஸ்திரம்.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, மீதி இருக்கிற வஸ்திரத்தை நீங்க வீட்டுல போய் தியானம் பண்ணுங்க.
ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா. ஏழு கண்களை போல ஏழு கண்களை மூணு கண்ணை சொன்னேன், நாலு கண்ணை தியானம் பண்ணிக்க சொன்னேன். அது போல ஏழு வஸ்திரத்துல மூணு வஸ்திரத்தை சொன்னேன், நாலு வஸ்திரத்தை நீங்க போய் தியானம் பண்ணிக்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம் கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்துல பார்க்கும் பொழுது இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு பன்னிரண்டு வருட பெரும்பாலான ஸ்திரீ சுகத்தை பெற்றுக் கொண்டார். இயேசுவின் வஸ்திரத்தை யாரெல்லாம் தொட்டாங்களோ எல்லாருக்கும் சுகம் கிடைச்சது. அதுபோல இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இயேசப்பா உங்க வஸ்திரத்தை நான் தொடுற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. இயேசுவே உங்க வஸ்திரத்தை நான் தொடுற ஆண்டவரே. உங்க